Hello, welcome back to channel Sathya here. இன்றைக்கி நம்ம சேனலில் லாஸ்ட் vlog-ஓட கண்டினியூஷன் vlog தான். அந்த வீடியோவில் ஷேர் பண்ண மாதிரி அன்றைக்கி காலையில் 7:30 போல் வந்து ரெடி ஆகிட்டு எல்லோரும் கிளம்பிட்டு காஞ்சிபுரத்துக்கு சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணதை வந்து போகிறோம். அன்றைக்கி என் ஹஸ்பண்ட்க்கு கொஞ்சம் ஒர்க் இருந்தது. அந்த ஒர்க்லாம் முடிச்சுட்டு கோயில் போயிட்டு அதுக்கப்புறம் மத்தியானம் போல் தான் வந்து சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ண வந்து போயிருந்தோம். நம்ம சேனலில் வந்து இந்த கோல்ட் கலெக்ஷன் வீடியோவுக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. இன்றைக்கி கூட நிறைய கமெண்ட்ஸ் வரும். அதில் ஒரு கமெண்ட்க்கு வந்து ரிலேட்டடாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணலாம்னு நினச்சிருந்தேன். ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நீங்கள் சேவிங்ஸ் பண்ணும்போது வந்து என்னெல்லாம் சாக்ரிஃபைசஸ் உங்கள் சைட்லேருந்து நீங்கள் பண்ணியிருந்தீங்க, அதை ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சேவ் பண்ணுறதுக்கு அப்படின்னு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷனை வந்து இதில் சேர்த்து வந்து நான் ஷேர் பண்ணலாம்னு நினச்சிருந்தேன். ஸோ பார்க்குறவங்களுக்கு வந்து போர் அடிக்காமல் இருக்கும். ஸோ இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணுன்னா ஃபர்தராக நீங்கள் வந்து வாட்ச் பண்ணலாம். நான் இப்போ சொல்ல போகிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய பெரிய சாக்ரிஃபைசஸ்ன்னு கூட நான் நேம் பண்ண மாட்டேன். It is just the presence of mind. எந்த ஸ்டேஜில் எது நமக்கு முக்கியம், எதை நம்ம ப்ரியாரிட்டைஸ் பண்ணணும், அது தெரிஞ்ச போதும் ஓரளவுக்கு வந்து நம்ம ஃபினான்ஷியலாக வந்து கொஞ்சம் ஸ்டேபிளாக இருந்துக்கலாம். நான் நிறைய வீடியோஸில் ஷேர் பண்ண மாதிரி என்னோடய கரியர் ஸ்டார்ட் பண்ணப்போ வந்து நான் ஒரு நெகட்டிவ் ஆக்சஸில் இருக்கிறேன். ஆஸ் இன் என்னோடய அக்கௌண்ட் பேலன்ஸ் வந்து ஜீரோ கிடையாது, நெகட்டிவ் பேலன்ஸில் இருந்தது. ஏன் நெகட்டிவ் பேலன்ஸில் இருந்ததுன்னா வந்து என்னோடய எஜுகேஷனுக்கு ஸ்பெண்ட் பண்ண மணி வந்து நான் ரீபே பண்ண வேண்டியதாக இருந்தது.
அது மட்டுமே இல்லாமல் வீட்லேயும் நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருந்தது, அதுக்கும் ரீபே பண்ண வேண்டியதாக இருந்தது.
அந்த டைமில் என்னோடய ப்ரியாரிட்டி என்னவாக இருந்ததுன்னா, அந்த ஃபர்ஸ்ட் 3 இயர்ஸில் வந்து ஃபேமிலி வந்து ஸ்டேபிளாக இருக்கணும், ஃபேமிலிக்கு வந்து பேசிக் எண்ட்ஸ் வந்து மீட் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கணும், அதுக்கு ஒரு இன்கம் இருக்கணும். அதோட சைட் பை சைட் வந்து எனக்கு இருக்கிற அந்த லோன்லாம் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரீபே பண்ணிட்டு இருந்தேன். ஒரு 2 இயர்ஸ் கழித்து கொஞ்சம் ஸ்டேபிளாக ஆகுது அப்படின்னு எனக்கு தோணுனப்போ and then I started the gold scheme. இந்த சேவிங்ஸ் ஸ்கீம் இருக்கு இல்லையா, அதில் வந்து சிட் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்து சேவ் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். என்னோடய கரியரில் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து அப்போது எனக்கு இன்வெஸ்ட் பண்ண தோணுது வந்து என் மேலே நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து நான் நினச்சிருந்தேன். அப்படி தான் வந்து ஒரு கோர்ஸ் வந்து படிக்கிறதுக்காக அதுக்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியிருந்தேன். ஏன்னா அந்த கோர்ஸ் முடித்து அதுக்கப்புறம் நான் இன்டர்னலாக எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணி அதுக்கப்புறம் எனக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் அப்படின்னு சொல்லி நான் நம்பியிருந்தேன். ஸோ அதனால தான் வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். நான் நினச்ச மாதிரியே வந்து என்னால் எக்ஸிக்யூட் பண்ண முடிஞ்சது. அதுக்கப்புறம் நல்ல கம்பெனிக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்கம் வந்து இம்ப்ரூவ் ஆக ஆக வந்து என்னோடய ஸ்டாண்டர்ட் ஆஃப் லைஃப்பை வந்து நான் இம்ப்ரூவைஸ் பண்ணலை. ஆஸ் இன் நிறைய காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸஸ் மேலே இன்வெஸ்ட் பண்ணுறதோ, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து நிறைய அவுட்டிங் போகிறதோ, எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதோ, அந்த மாதிரி விஷயம்லாம் நான் பண்ணலை. அந்த டைமில் இந்த கோவிட் வந்தனால வந்து எனக்கு பெருசாக செலவு எதுவும் இல்லை. நான் வீட்டிலேருந்து தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். எது மேலேயும் வந்து பெருசாக வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இல்லை. ஸோ ஏர்ன் பண்ணுறதும் லோன்ஸ்க்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பே பண்ணுறதும் அண்ட் வீட்டு செலவு கொடுத்துட்டு மிச்சம் காசு அப்படியே வந்து ரொட்டேஷன் பண்ணி நான் வந்து கோல்டில் தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ 2 மந்த்ஸ் ஒரு அமௌண்ட் வந்து சேவ் பண்ணுவேன், அதை கோல்டு வாங்குவேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒரு 2 மந்த்ஸில் வந்து சேவ் பண்ணுவேன், அதுக்கப்புறம் கோல்டு வாங்குவேன். இந்த மாதிரி வந்து நான் வந்து அக்யூமுலேட் பண்ணிட்டு வந்தேன். Here comes my wedding part. என்னோடய கல்யாணம் வந்து ரொம்ப ஒரு பட்ஜெட்டடான ஒரு கல்யாணம்னு சொல்லலாம். நான் நினச்ச மாதிரி, நான் நினச்ச பட்ஜெட்டில் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
என்னோடய கல்யாணத்துக்கு எனக்கு ஒரு 1 lakh செலவாக இருந்தது. என் ஹஸ்பண்டுக்கு ஒரு 2 lakh போல் வந்து செலவாக இருந்தது. நான் சொல்கிறது வந்து இந்த கோல்டை வந்து தவிர்த்து சொல்கிறேன். இந்த கோல்டை வந்து நான் இன்க்ளூட் பண்ணல. ஏன்னா வந்து அதை நான் கல்யாணத்துக்காக பர்ச்சேஸ் பண்ணது கிடையாது. அதை நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்து ரைட் ஃப்ரம் the beginning வந்து அப்படி தான் நான் அதை பார்க்குறேன். இன்றைக்கும் நான் அதை அப்படி தான் பார்க்குறேன். அந்த ஸ்டேஜில் வந்து இந்த மாதிரி அன்வான்ட் எக்ஸ்பென்சஸ் வந்து பண்ண வேணாம் நானும் என் ஹஸ்பண்ட் வந்து டிசைட் பண்ணி வச்சுருந்தோம். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ ஆகிட்டு வரோம். அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கடன் தீருது. இதுக்கு மேலே நம்ம ப்ரியாரிட்டைஸ் பண்ண வேண்டியது வந்து நம்மளோட ஃபினான்ஷியல் வந்து கொஞ்சம் ஸ்டேபிளாக வச்சுக்கணும். அந்த ஸ்டெபிலிட்டி மேலே தான் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணணுமே தவிர இந்த மாதிரி அன்வான்ட் எக்ஸ்பென்சஸ் பண்ண வேணாம்னு நாங்கள் வந்து ரொம்ப கான்ஷியஸாக அது வந்து டிசைட் பண்ணியிருந்தோம். அன்வான்ட் எக்ஸ்பென்சஸ் நான் எதை சொல்கிறேன்னா, ரொம்ப கிராண்டாக சாரீ வாங்க கிடையாது, ப்ளவுஸஸ் ஸ்டிச் பண்ண கிடையாது, பியூட்டி பார்லர் வைக்க கிடையாது, ஃபேரி டைல் வெட்டிங் மாதிரி ஒரு ரிசப்ஷன் அந்த அளவுக்கு இல்லைன்னா ஒரு மீடியாக்கராக கொஞ்சம் கிராண்டாக வந்து ரிசப்ஷன் பண்ணிக்கணும்னு எங்கள் ரெண்டு பேருக்குமே ஆசை தான். பட் இருந்தாலும் வந்து அந்த ஸ்டேஜில் அது ப்ரியாரிட்டி இல்லைன்னு தோணுச்சு. ஸோ ரொம்ப கான்ஷியஸாக அதை வந்து நாங்கள் டிசைட் பண்ணியிருந்தோம். நாங்கள் நினச்ச மாதிரி அதை எக்ஸிக்யூட்டும் பண்ணியிருந்தோம். இதெல்லாம் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணுறதுக்கான ரீசன் வந்து பாரு நான் இப்படி பண்ணிட்டேன்றது கிடையாது. நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்கீங்க, நிறைய யங் கேர்ள்ஸ் இருக்கீங்க. என்னோடய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸில் நீங்களும் இருந்திருக்கலாம், நீங்களும் இப்போ இருக்கலாம். உங்களுக்கு வந்து இது கொஞ்சம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எதை வந்து ப்ரியாரிட்டைஸ் பண்ணணும், எந்த ஸ்டேஜில் எதுக்கு வந்து நம்ம நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுன்ற ஒரு ஐடியாக்காக மட்டும்தான் வந்து ஷேர்.
பண்ணுறேன்.
கல்யாணத்துக்கு பெருசாக செலவு பண்ணாதனாலையோ என்னமோ தெரியல, அந்த வருஷம் வந்து என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் அப்படியே கண்டினியூ ஆகிட்டு தான் இருந்தது. நான் போட்டிருந்த ஆர்டி அப்படியே தான் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தேன். கோல்டில் அப்படியே தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன். 6 மந்த்ஸில் வந்து வித்தின் 6 மந்த்ஸில் வந்து காருக்கு ஒரு சின்ன டெபாசிட் அமௌண்ட் பே பண்ணி ஒரு காரும் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஓகே, கார் வந்து ஒரு லயபிலிட்டி தான், அதை எப்படி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக சொல்லுவீங்கன்னு எனக்கு புரியுது. பட் அந்த ஸ்டேஜில் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து ஆப்வியஸ்லி 2 to 3 years வந்து நம்ம ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுவோம். வீட்டில் வந்து பெரியவங்க இருக்காங்க, அவங்கள வந்து கூட்டிகிட்டு போகணுன்னா வந்து ஒரு வெஹிக்கல் இல்லை. அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் வந்து காரில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம். ஓகே, இந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய சாக்ரிஃபைஸ் அப்படின்னு தோணுது வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ஆன்சைட் ட்ரிப் வந்து என்னால் போயிருக்க முடியும். பட் then நான் அதை வந்து அவாய்ட் பண்ணியிருந்தேன். அந்த காசு இருந்துச்சுன்னா வந்து இந்த கோல்டில் வந்து இத்தனை கிராம்ஸ் வாங்கலை அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் இருந்தது. நான் இன்றைக்கி வந்து கண்டிப்பாக கொஞ்சம் வந்து ரெக்ரெட் பண்ணுறேன். ப்ராபப்ளி வந்து அதில் கொஞ்சம் வந்து நம்ம ஃப்ளெக்சிபிளாக இருந்திருக்கலாம் அந்த டெசிஷனில் அப்படின்னு சொல்லி. ட்ரஸ்ட் மீ, இது வரைக்கும் நான் ஃப்ளைட் ஏறினது கிடையாது. என் ஹஸ்பண்ட் கூட ஃப்ளைட் ஏறினது கிடையாது. நான் ஒரு 9 இயர்ஸாக ஒர்க் பண்ணுறேன். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை ஆக்சுவலி. பட் then எனக்கு ஏன் அது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குன்னா வந்து நான் ஒரு 9 இயர்ஸ் ஒர்க் பண்ணுறேன், நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறேன், என் ஹஸ்பண்டும் ஒரு கவர்மெண்ட் செக்டரில் ஒர்க் பண்ணுறாரு. அவரும் வந்து ரொம்ப வருஷமாக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. பட் நாங்கள் 2 பேருமே இது வரைக்கும் வந்து ஃப்ளைட் ஏறினது கிடையாது.
மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி நான் இந்த ட்ரெஸ்ஸஸில் வந்து ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணுறதெல்லாம் வந்து குறைச்சிட்டேன். கல்யாணத்துக்கு முன்ன விட கூட இப்போ வந்து ரொம்பவே குறைச்சிட்டேன். என்கிட்ட கவுண்ட் பண்ணி பார்த்தா ஒரு 2000 ருபீஸ் ட்ரெஸ் வந்து அட்லீஸ்ட் ஒரு ஒன்றோ ரெண்டோ தான் இருக்கும். என்னமோ தெரியாதுங்க, ஒரு ஏதாவது ஒன்று வாங்கணும், அது 2000 தொட்டுச்சு அப்படின்னா வந்து எனக்கு உடனே ஸ்ட்ரைக் ஆகிறது வந்து ஓகே இன்னும் ஒரு 2000 போட்டால் அட்லீஸ்ட் இத்த ஒரு ஹாஃப் அ கிராம் கோல்டு வாங்கலாம்ல, இல்லை 1 கிராம் கோல்டு வாங்கலாம்ல, அப்படி தான் வந்து நான் எல்லாத்தையுமே வந்து கோரிலேட் பண்ணிப்பேன். ஏதாவது ஒன்று வந்து லாங் டேர்ம் வரும், லைஃப் வரும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நான் ஸ்பெண்ட் பண்ண ரெடியாக இருப்பேன். பட் இந்த ட்ரெஸ்ஸஸ்க்குலாம் வந்து எனக்கு அவ்வளோவா ஸ்பெண்ட் பண்ண வந்து மனசு வராது. ஒரு புடவை கூட வந்து காஸ்ட்லியாக வாங்கிடலாம், ஏன்னா வந்து ரொம்ப வருஷத்துக்கு நம்ம வச்சுக்கலாம். பட் இந்த ட்ரெஸ்ஸஸ் என்னென்னா வந்து இன்றைக்கி ஸ்டிச் பண்ணுற ட்ரெஸ் வந்து நாளைக்கு பத்தாமல் போகலாம். ஸோ அதனால தான் வந்து அதில் பெருசாக வந்து நான் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன். இது எல்லாமே வந்து சாக்ரிஃபைஸ்னு சொல்ல முடியாது. அகெயின் as I said, இதெல்லாம் ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் தான். ஏன் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டில் சோஃபாவே கிடையாதுங்க. ஒரு 2 இயர்ஸ் போல் வந்து நாங்கள் சோஃபாவே வாங்க கிடையாது. We waited, we saved money. ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் ஓகே அப்படின்னு தோணதுக்கு அப்புறம் தான் வந்து நாங்கள் ஒரு நல்ல சோஃபாவில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம். ஈவன் ஃப்ரிட்ஜ் கூட கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒரு 5 மந்த்ஸ்லேயே வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு 6-7 மந்த்ஸ் போல் எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜே கிடையாதுங்க. ஓகே, நம்மளுக்கு அது தேவைப்படலை இல்லையா, நம்ம தான் பெருசாக குக் பண்ணுறதுல அது எதுவும் வைக்கிறது இல்லை, நம்மளுக்கு அது தேவைப்படலை. அது ரிக்குவயர்மெண்ட் இருந்தால் மட்டும்தான் வந்து அட்லீஸ்ட் ஒரு இஎம்ஐ ஆப்ஷன் போயாவது வாங்குவோம். அது வந்து ரிக்குவயர்மெண்ட்டே இல்லை அப்படின்னா it's okay, அது வந்து ஒரு ப்ரைடுக்காக இது வாங்கி வச்சிடணும் அப்படின்னு நாங்கள் எந்த பொருளுமே இது வரைக்கும் வாங்கினதே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து ஒரு 7 மந்த்ஸ் கழிச்சு சம்மர் வந்துச்சு, தேவைப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அகெயின் மணி சேவ் பண்ணி அதை ஒரு 3 மந்த்ஸில் வந்து வாங்கியிருந்தோம். ஈவன் எங்கள் வீட்டில் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு சின்ன டிவி தான் இருந்துச்சு. அதுவும் வந்து வித்தின் 5 மந்த்ஸில் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு. நாங்கள் டிவி பார்க்காத காரணத்தினால வந்து டிவி பக்கம் நாங்கள் போனதே கிடையாது, நாங்கள் வாங்கவும் இல்லை. லாஸ்ட் இயர் தான் வந்து என் பேரண்ட்ஸ் எங்கள் வீட்டில் மூவின் பண்ணுறாங்க, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன், அவங்களுக்கு பார்க்கறதுக்கு வேணுன்றதுக்காக தான் அப்போ வாங்கும் போது ஓகே ஒரு நல்ல குவாலிட்டியான டிவி வாங்கிக்கலாம், ஏன்னா இது இனிமேல் பேரண்ட்ஸ் நம்ம கூட இருப்பாங்க, அவங்க பார்ப்பாங்க, நாளைக்கு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவளும் பார்ப்பா இல்லையா, அதனால் மட்டும்தான் வந்து ஓகே இந்த அமௌண்ட் வந்து இந்த டிவிக்கு இது ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்து எங்களை நானே எங்களை வந்து கன்சோல் பண்ணி அதை வாங்கியிருந்தோம். ஸோ பேசிக்கலி என்னென்னா வந்து ஒரு கடன் பண்ணி ஒரு ப்ரைடுக்காக எதுவும் வாங்கக்கூடாதுன்றது எங்களோட ஐடியாலஜி. நம்மளால் அஃபோர்ட் பண்ண முடியும், குவாலிட்டி is important, இது வந்து நம்மளுக்கு ரொம்ப தேவை இப்போது அப்படின்னு தோணுனா மட்டும்தான் வந்து ஒரு விஷயம் வந்து அதில் வந்து நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவோம். இப்படிலாம் பண்ணதுனால தான் வந்து கொஞ்சம் வந்து ஒரு கிராம் வாங்குற இடத்துல வந்து ஒரு 2 கிராம் வந்து என்னால் வாங்க முடிஞ்சுது. அப்படி தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அக்யூமுலேட் பண்ணது. ஸோ நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணிட்டேன். ஸோ நம்ம இப்படிலாம் கஞ்சூஸாக இருந்து தான் வந்து நம்ம சேவ் பண்ணுமா, இது அவ்வளோ தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்கிட்ட ஆன்சர் கிடையாது. It depends on an individual.
நம்மளோட ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி என்ன, நம்மளோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன, நமக்கு என்ன இருக்குது, ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஒரு லைஃப் ஸ்டைல் வந்து லீட் பண்ணுவோம். ஸோ என்னோடய ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டிக்கு என்னால் இப்படி தான் பண்ண முடிஞ்சது, என்கிட்ட வேறு ஆப்ஷன் கிடையாது. அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி ஒவ்வொரு தடவையும் ஹைக் வந்ததுக்கப்புறம் நம்மளோட லைஃப் ஸ்டைலை வந்து அப்கிரேட் பண்ணக்கூடாதுன்னு நான் ரொம்ப கான்ஷியஸாக இருப்பேன். ஏன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைலை நம்ம அப்கிரேட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பெர்மனெண்ட்டாக ஒரு சேலரியாக வாங்குகிறோம்? நம்ம வாங்குறது ஒரு டெம்பரரி சேலரி. எல்லாமே வரவுக்கேற்ற செலவாக தான் இருக்கணும்னு நான் நினைப்பேன். வரவுக்கு மிஞ்சி செலவும் இருக்கக்கூடாது, வரவுக்கு மிஞ்சி வந்து ஒரு கமிட்மெண்ட்டும் இருக்கக்கூடாது, எதுலேயும் வந்து லாக் ஆகக்கூடாதுன்றது வந்து நான் ரொம்ப வந்து அது ஒரு பயந்துட்டே வாழ்வேன் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் எப்படிலாம் வந்து செலவை வந்து கட்டுப்படுத்துவீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அது இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து கமெண்ட்ஸ் படிக்கும்போது அவங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அரௌண்ட் 10 o'clock போல் வந்து காஞ்சி வந்து ரீச் பண்ணிட்டோம். என் ஹஸ்பண்ட்க்கு இந்த வேலையை முடிச்சுட்டு சரி கொஞ்சம் டைம் இது காஞ்சி கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து கூட்டிகிட்டு போனாங்க. இது 120 இயர்ஸ் ஓல்டு பில்டிங்கு. அந்த ஸ்ட்ரக்சரில் வீடு எப்படி இருக்கும், அங்கே என்னெல்லாம் திங்ஸ் வந்து யூஸ் பண்ணாங்கன்றது வந்து இது ஒரு மியூசியமாக வந்து நடத்துகிறாங்க. ஸோ அங்கே போய் பார்த்துருந்தேன். ஒரு 20 ருபீஸ் என்னமோ ஒரு பர் ஹெட் வந்து டிக்கெட். உள்ளே வந்து இந்த பழகாலத்து பொருட்கள்லாம் இருந்தது, அந்த பழகாலத்து ஸ்ட்ரக்சரில் இருந்தது. ஸோ அங்கே வந்து சில வீடியோஸ் அண்ட் பிக்ஸ்லாம் வந்து எடுத்துக்கிட்டோம். இதெல்லாம் பார்த்து முடித்து அங்கே வந்து பக்கமாக வந்து ஒரு ரைஸ் மில் வந்து இருந்தது. அம்மா வந்து இங்கே பார்த்துருந்தாங்க. ஸோ இந்த ரெட் ரைஸ் இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் ரைஸஸ்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அங்கே போய் பார்க்கும்போது வந்து அதோட குவாலிட்டியும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதனால வந்து அம்மா கண்டிப்பாக வாங்கிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. இதோட பேர்லாம் வந்து பெருசாக ஞாபகம் இல்லை. பட் எல்லாத்துலேயும் வந்து எல்லா வகையிலும் ஒரு ஒரு ஹாஃப் ஹாஃப் கிலோ வந்து வாங்கிக்கிட்டாங்க. நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், நல்லா இருந்தால் இதையே கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு லஞ்சுக்கு வந்து சாஸ்திரா தான் போயிருந்தோம். எனக்கு வந்து ரொம்ப ஆவரேஜாக தோணுச்சு. நான் ரிவ்யூஸ் பார்க்கும்போது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, கூகுள் ரிவ்யூஸ் அதை பார்த்து தான் வந்து போயிருந்தோம். இங்கேருந்து ஆம்பியன்ஸ்லாம் வந்து நல்லா தான் இருந்தது, ஒரு கோயிலுக்கு போன மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது. பட் then food வந்து ரொம்ப ஆவரேஜாக இருந்தது. ஆல்சோ ஓவர் ப்ரைஸியாக தோணுச்சு, not worth the மணி அப்படின்னு தோணுச்சு. ஒரு மீல்ஸ் ஆர்டர் பண்ணால் நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்து இந்த பொடி கொடுப்பாங்களே, பொடியில் வந்து சாப்பாடு போட்டு நெய் போட்டு சாப்பிடுவாங்களே, அதுதான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன். பொடி கூட கிடையாதான், ஸ்பெஷல் மீல்ஸ் மட்டும்தான் அது அவைலபிள், அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் அப்படின்னு சொன்னாங்க. அதுலேயே நான் வந்து கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆகிட்டேன். பன்னீர் பிரியாணி ஆர்டர் பண்ணால் கிச்சடி மாதிரி வந்துச்சு. ரொம்ப அப்செட் ஆகிட்டேன் நான். சரி இங்கே லன்ச் முடிச்சுட்டு இங்கேருந்து நேராக வந்து ஷாப்பிங் போகலான்னு தான் வந்து பிளான். லன்ச் முடிச்சோடனே கொஞ்சம் ஸ்லீப்பியாக ஆகிட்டேன். ஏன்னா காலையில் வந்து கொஞ்சம் சீக்கிரம் எழுந்தோம், 3 o'clock எழுந்து பெருமாளுக்கு விளக்கெல்லாம் போட்டு தான் வந்து இன்றைக்கி காஞ்சிபுரமே வந்து வந்திருந்தோம். ஸோ மத்தியானத்து போல் வந்து எனக்கு ஆல்ரெடி வந்து இந்த தூக்கம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காகவே இருந்தது. பட் இந்த பிரகாஷ் சில்க்ஸ்குள்ளே போய் ஷாப்பிங் ஸ்டார்ட் பண்ண உடனே அப்படியே ஆக்டிவாக ஆகிட்டேன் நான். அங்கே என்னெல்லாம் கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு, நாங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணணும்னு கம்ப்ளீட்டாக இன்னொரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். Thank you. Meet in the next video. Bye.